ஜனாதிபதி அனுர மற்றும் பிரதமர் ஹருணி அமரசூரியவின் உயிருக்கு ஆபத்து, திடீரென அதிகரிக்கப்படும் பாதுகாப்பு. Ranil Wickremesinghe வின் மகன்தான் சஜித் பிரேமதாச, அதிரடியான கருத்தை வெளிப்படுத்திய மனோ கணேசன். மஹிந்தவின் உயிருக்கு ஆபத்துள்ளது, இன்றும் விடுதலை புலிகள் செயற்பட்டு வருகின்றார்கள், எனவே பாதுகாப்பை அதிகரிக்கும்படி எச்சரிக்கை. என்னை கைது செய்தது அரசியல் பழிவாங்கலே தவிர வேறொன்றும் இல்லை. நான் ஆதாரங்களை காட்டியும் என்னை வேண்டுமென்றே கைது செய்தார்கள். Ranil Wickremesinghe வின் அதிரடி அறிவிப்பு. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் பிரதமர் ஹருணி அமரசூரிய போன்றவர்களின் பாதுகாப்பை அதிகரிப்பது குறித்து சிறப்பு அறிக்கை ஒன்று தயாரிக்க பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல்களின்படி அமைச்சர்கள் மற்றும் பிரமுகர்கள் உட்பட தற்போதைய அரசாங்கத்தின் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதன்படி யாருக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்படும், அது எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து அறிக்கை ஒன்றும் கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இவ்வளவு பாதுகாப்பு அதிகரிப்பு குறித்து இதுவரை எந்த கோரிக்கைகளும் வரவில்லை என்றும் அத்தகைய கோரிக்கைகள் பெறப்பட்டால் அவை பரிசீலிக்கப்படும் என்றும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவை நேற்று கொண்டாடுவதற்கான காரணம் தனது கைது என முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு விழா நேற்றைய தினம் காலை 9 மணிக்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது உரையாற்றிய Ranil Wickremesinghe இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில் தாம் உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து இங்கிலாந்துக்கு திரும்பியதாகவும் கொழும்பு திரும்புவதற்கு முன் ஒரு இரவை அங்கே கழித்ததாகவும் குறிப்பிட்டதுடன் இந்த செயன்முறை முற்றிலும் உத்தியோகபூர்வ விஜயம்தான் என்பதையும் குறிப்பிட்டுள்ளார். தாம் அங்கு இருந்ததால் தான் தமக்கு கிடைத்த உத்தியோகபூர்வ அழைப்பை ஏற்றுக்கொண்டதாகவும் அவ்வாறான உத்தியோகபூர்வ அழைப்பு விடுக்கப்படாது இருந்திருப்பின் தாம் இங்கிலாந்திலேயேதான் அன்றைய தினம் இருந்திருப்பேன் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தன்னை கைது செய்வது தொடர்பாக முறைப்பாட்டை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தற்போதைய செயலாளரினால் தாக்கல் செய்யப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தம்மை கைது செய்தமை மூலம் எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்துவதற்கு அரசு முயற்சி செய்கின்றது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மீதமுள்ள உண்மைகளை நான் சொல்ல மாட்டேன், என் வழக்கறிஞர்கள் இப்போது அதை பற்றி பேச வேண்டாம் என்று என்னிடம் கூறியுள்ளனர், நீங்கள் நீதிமன்றத்தில் பேசலாம் என முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்றும் அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் முன்னாள் பிரதியமைச்சர் சாந்த பண்டார தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச அரச வதிவிடத்தை விட்டு வெளியேறியமை தொடர்பில் பலரும் தங்களது பல கோணங்களில் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மஹிந்த ராஜபக்ச என்பவர் அரசியல்வாதி மட்டுமல்ல, அவர் இந்த நாட்டில் நிலவிய 30 வருட கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர். சர்வதேச அழுத்தங்களுக்கு ஒருபோதும் அடிபணியாமல் தன் நாட்டுக்காக தனது பொறுப்பை சரிவர செய்து முடித்தார். மஹிந்தவுக்கு 3 புதல்வர்கள் உள்ளனர். அவர்களால் மஹிந்தவை பார்த்து கொள்ள முடியாதா என்ற அடிப்படையில் கேள்வி எழுப்பியுள்ளார். தனது தந்தையை பார்த்து கொள்ளும் இயலுமை நாமலுக்குள்ளது. எனினும் போரை முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்தவுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் தான் பிரச்சினை உள்ளது. விடுதலை புலிகள் இயக்கம் ஆயுத ரீதியில் தோற்கடிக்கப்பட்டிருந்தாலும் பிரிவினைவாத சிந்தனை உடையோர் இன்னும் இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த நாட்டை அராஜக நிலைக்கு கொண்டு செல்ல முயற்சிக்கின்றார்கள். இதனால் தான் அரகலய காலத்தில் கூட நிதிவாரி வழங்கப்பட்டது. அதனோர் அங்கமாகவே மஹிந்த ராஜபக்ச வெளியேற்றப்பட்டார். எனவே இப்போதும் விடுதலை புலிகள் அமைப்பு கருத்தியல் ரீதியாக செயற்பட்டு வருகின்றது. மஹிந்தவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றதெனவும் சாந்த பண்டார தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் அப்பாவும் மகனும் போன்று என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் உங்கள் கருத்தை கைவிடாதீர்கள், அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிக்க ஒன்றிணைவோம் என்ற கருப்பொருளில் நிகழ்வு ஒன்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது மனோ கணேசன் இதை தெரிவித்துள்ளார். மனோ கணேசன் மேலும் தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் தந்தையும் மகனும் போன்றவர்கள். அப்பாவும் மகனும் ஒன்றிணையும் சந்தர்ப்பம் ஒன்று உருவாகியுள்ளது. அதற்கான நடவடிக்கைகளை வெளியிலிருந்து நாம் செய்து வருகின்றோம் எனவும் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் 79வது அமர்வில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உரையாற்ற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி எதிர்வரும் 24ஆம் திகதி ஜனாதிபதி உரையாற்ற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்ட திருத்தப்பட்ட தற்காலிக பேச்சாளர்களின் பட்டியலின்படி செப்டம்பர் 23 முதல் 29 வரை நடைபெறும் பொது விவாதத்தின் பிற்பகல் அமர்வில் ஜனாதிபதி உரையாற்றுவார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு தலைவராக தனது முதல் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை உரையில் Anura Kumara Dissanayake இலங்கையின் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரல், பொருளாதார மறுமலர்ச்சி முயற்சிகள் மற்றும் காலநிலை நடவடிக்கை, நிலையான வளர்ச்சி மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு உள்ளிட்ட உலகளாவிய பிரச்சினைகள் குறித்த அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2025 பொது விவாதத்தில் அமெரிக்கா, சீனா, இந்தியா மற்றும் பிரேசில் உள்ளிட்ட உலக தலைவர்கள் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை தலைவர் வகுத்த கருப்பொருளின் கீழ் அறிக்கைகளை வழங்கவுள்ளார்கள். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் Anura Kumara Dissanayake ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து உலக அமைப்பில் ஆற்றும் முதல் உரை இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கது. சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்படுவது தொடர்பில் அடுத்த வாரம் இறுதிக்குள் தீர்மானம் எடுக்கப்படும் என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. சபாநாயகருக்கு எதிராக கொண்டுவரப்படவுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி கொறடாவுமான கஜந்த கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். சபாநாயகர் மீதான நம்பிக்கை இழப்பு குறித்து நாங்கள் தற்போது ஆய்வு செய்து வருகின்றோம். அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வருவது தொடர்பில் பரிசீலிக்க வேண்டும் என்று எங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் வலியுறுத்தியுள்ளனர். அந்த வகையில் அந்த விடயம் சம்பந்தமாக அடுத்த வாரம் இறுதியில் முடிவொன்றினை எடுப்போம் எனவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் சமர்ப்பித்த நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பாக சட்டமா அதிபர் அறிக்கை மற்றும் பாராளுமன்ற செயலாளர் நாயகத்தின் அறிக்கை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு கடந்த 10ஆம் திகதி சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தனது முடிவினை அறிவித்திருந்தார். இதனை அடுத்து எதிர்க்கட்சிகள் அந்த அறிவிப்புக்கு எதிராக கடுமையான எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்ததோடு பாராளுமன்ற செயலாளர் நாயகத்தின் அறிக்கை மற்றும் சட்டமா அதிபரின் அறிக்கை ஆகியவற்றை சபையில் சமர்ப்பிக்குமாறும் கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த பின்னணியிலேயே சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.